Thalapathy Vijay இன் கல்வி விருது வழங்கும் விழாவின் இரண்டாம் கட்ட விருது வழங்கும் விழா நேற்று நடைபெற்றது. அதில் பேசிய vijay, நீட் தேர்வால் ஏழை எளிய கிராமப்புற மாணவ மாணவிகள் மிகவும் பாதிக்கப்படுகிறார்கள் என்றும், நீட் தேர்வில் பல குளறுபடிகள் நடந்திருக்கிறது என்றும், இதனால் நீட் தேர்வில் உள்ள நம்பகத்தன்மை போய்விட்டதாகவும் கூறியிருந்தார். இதற்கு நீட் விலக்கு தான் ஒரே தீர்வு என்றும் பேசினார். இந்நிலையில் Vijay இன் கருத்து வருந்தத்தக்கது என்று பாஜக மூத்த தலைவர் TamilisaiSoundararajan கூறியுள்ளார். மாணவர்களை ஊக்கப்படுத்தி பொதுத் தேர்வு என்று ஏதாவது இருந்தால் அதில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்றுதான் vijay தம்பி கூறியிருக்க வேண்டும். ஏனென்றால் அங்கு வந்திருக்கும் மாணவர்கள் மருத்துவ கனவில் மட்டுமே வந்திருக்க மாட்டார்கள். IAS, IPS போன்ற கனவுகளிலும் வந்திருப்பார்கள். அவர்களுக்கென்றும் நுழைவுத் தேர்வு இருக்கிறது. அதையெல்லாம் விட்டுவிட்டு இவர்கள் நீட்டை மட்டும் ஏன் வைத்து அரசியல் செய்கிறார்கள்? Vijayும் இந்த அரசியல் சூழலில் சிக்கிக்கொண்டார் என்பதுதான் வருத்தமாக இருக்கிறது. நிர்வாக குளறுபடிகளை சீர் செய்யலாமே தவிர நீட் தேர்வை முழுமையாக ஒதுக்க முடியாது என்று அவர் கூறியுள்ளார்.